Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. மருத்துவ குணம் கொண்ட கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி மிகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்ட மூலிகை செடியாகும். இதன் வாசனை தலைவலி, மூக்கடைப்புக்கு மிகவும் இதமாக இருக்கும். வாசனை மிக்க இச்செடியின் தண்டு முள் போலவும் இதன் இலைகள் தடிப்பாகவும் மெதுமெதுப்பாகவும் இருக்கும். கற்பூரவள்ளி கசப்பு சுவையும் காரத்தன்மையும் பெற்றுள்ளது. மேலும் இது வீடுகளில் பரவலாக வளர்க்கப்படுகிறது. கற்பூரவள்ளியின் தண்டும் இலைகளும் இருமல், சளி, ஜலதோஷம் போன்ற நோய்களுக்கு முக்கிய மருந்தாகும். அது மட்டுமல்லாமல் வியர்வை பெருக்கியாகவும் காய்ச்சல் தணிக்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. கற்பூரவள்ளி இலைச்சாற்றை சர்க்கரை கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்க சீதள இருமல் தீரும். கற்பூரவள்ளி இலைச்சாறு, நல்லெண்ணெய், சர்க்கரை இவற்றை நன்கு கலக்கி நெற்றியில் பற்று போட தலைவலி நீங்கி காய்ச்சலால் ஏற்பட்ட உடல் சூட்டை தணிக்கும். இதன் இலைகளை எடுத்து கழுவி சிறிதளவு சாறெடுத்து அதனுடன் தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் மார்பு சளி குறையும். கற்பூரவள்ளி மூலிகை குழந்தைகளின் அஜீரண வாந்தியை நிறுத்தக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. மேலும் கட்டிகளுக்கு இந்த இலையை அரைத்து கட்ட கட்டிகள் கரையும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய், இளைப்பு நோய்களுக்கு உள் மருந்தாகவும் கண் அலர்ஜிக்கு இதன் சாறு மேல் பூச்சாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மருத்துவத்துறையில் கற்பூரவள்ளி மனக்கோளாறுகளை சரி செய்யும் மருந்தாகிறது. மேலும் சிறுநீரை எளிதில் வெளியேற்றவும் இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது.